தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சை பார்க்கும்போது திமுக கூட்டணியில் முறிவு ஏற்படும் போல் உள்ளது. நாங்கள் யாரையும் வரும்படி கெஞ்சவில்லை. எங்களுக்கு பயந்து திமுக அவசர அவசரமாக தொகுதி பங்கீட்டை முடிக்கிறது. விட்டால் அதிமுகவுக்கு வந்துவிடுவர் என்பதால் காலில் விழாத குறையாக கெஞ்சி தொகுதி பங்கீட்டை முடிக்கின்றனர். இது தோல்வி பயத்தையே காட்டுகிறது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். தமிழக அரசின் பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையில் பணியாற்றும் அமைச்சு பணியாளர்களுக்கு பதினோரு ஆண்டுகளாக பதவி உயர்வு மறுக்கப்பட்டு வருகிறது. இது அவர்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய சமூக அநீதி. பொருளியல் புள்ளியியல் துறையில் எழுத்தர்களாக பணியில் சேர்பவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகள் வரை பணியாற்றியும் பதவி உயர்வு பெறாமல் எழுத்தர்களாகவே ஓய்வு பெறுவது மிகப்பெரிய கொடுமை என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். கொரோனா காரணமாக தமிழகத்தில் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் ஜவுளி தொழில் முற்றிலும் நலிவடைந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக செயல்பட்டு வந்த ஜவுளி தொழில் மத்திய அரசின் வருமான வரி சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்ட புதிய சட்ட திருத்தத்தால் முற்றிலுமாக அழியும் நிலையில் உள்ளது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் இளைஞரணி தலைவர் யுவராஜா தெரிவித்துள்ளார். திமுகவை அழிப்பேன் என கிளம்பியவர்கள் என்ன ஆனார்கள் என்பதுதான் தமிழக அரசியல் வரலாறு என்று முதலமைச்சர் stalin கூறியுள்ளார். ஆம், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முதலமைச்சர் ஆகினர் என்பதுதான் தமிழக அரசியல் வரலாறு. annamalai யும் திமுகவை அழிப்பேன் என்றுதான் கிளம்பியிருக்கிறார் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் annamalai போலீஸ் அதிகாரியாக இருந்தவர். ஆனால் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவர்களை தன் கட்சியில் சேர்க்கும் வேலையை செய்து வருகிறார். ஜனநாயக போர்வையில் சர்வாதிகார ஆட்சி நடத்துகிறார் மோடி என்று தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் பேசியுள்ளார். செய்தித்தாள் மீதான ஐந்து சதவீத சுங்க வரியை ரத்து செய்ய வேண்டும் என ஐ என் எஸ் எனப்படும் இந்திய செய்தித்தாள் சங்கம் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. தமிழக முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மாநில அளவிலான காவல்துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி போதைப் பொருள் தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குஜராத்தில்தான் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம் உள்ளது என்பது நாடறிந்த ஒன்று. எல்லாவற்றிற்கும் இன்று உடந்தையாக இருந்து கொண்டு மாநில அரசின் மீது குற்றச்சாட்டு சுமத்துவது வீண் விவாதத்திற்கு வழிவகுப்பதாகும். ஏனென்றால் தமிழகத்தில் அமைதியான ஆட்சி, நிலையான ஆட்சி, சுமூகமான மக்களுக்கான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். மேலும் இந்தியா முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரிப்பதற்கு யார் பொறுப்பு? அதற்கு மற்றவர்கள் மீது பழி போடுவதற்கு பெயர் மோடி ஃபார்முலாவா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாரையோ திருப்திப்படுத்த வரலாற்றை திரித்து பேசுகிறார் என்று ஐயா வைகுண்டர் தொடர்பாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் பேச்சுக்கு வைகுண்டர் தலைமைபதி நிர்வாகி பால பிரஜாபதி அடிகளார் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஐயா வைகுண்டரின் நூற்று தொன்னூற்று இரண்டாவது அவதார தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, சனாதனத்தை காக்க தோன்றியவர் ஐயா வைகுண்டர் என்று பேசியிருந்தார். இந்த கருத்துக்கு வைகுண்டர் தலைமைப்பதி நிர்வாகி பால பிரஜாபதி அடிகளார் கண்டனம் தெரிவித்துள்ளார். வேலை நிறுத்தம் தொடர்பாக தொழிலாளர் நல இணை ஆணையர் தலைமையில் அதிகாரிகள் மற்றும் தொழிற்சங்கங்களுக்கு இடையே ஏழாம் கட்ட முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்புதல், ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் போராடி வருகின்றன. முன்னாள் அமைச்சர் பொன்முடி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலாளர் கடிதம் எழுதியுள்ளார். இதையடுத்து நாடாளுமன்ற தேர்தலுடன் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட எட்டு மாவட்டங்களில் சேதமடைந்த வீடுகளை பழுது நீக்கம் மற்றும் கட்டுமானத்திற்காக நாற்பத்து ஐந்து புள்ளி எட்டு நான்கு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. புதிதாக நான்கு பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். பாஜகவைச் சேர்ந்த இரண்டு பேரும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த இரண்டு பேர் என்றும் நான்கு பேர் யோகி ஆதித்யநாத் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். ஆளுநர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் நான்கு பேருக்கும் ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பீகார் மேல்சபைக்கு முதலமைச்சர் நிதிஷ்குமார் மீண்டும் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை நிதிஷ்குமார் தேர்தலில் போட்டியிடாமல் மேலவை உறுப்பினராகவே தேர்வு செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் வரலாம் போகலாம், ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்தில் தொடர்ந்து ஆட்சியை பிடிக்கும் என்று அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் ஊழல் கட்சி என்று பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தாக்கியுள்ளார். காங்கிரஸ் ஊழல், கமிஷன், குடும்ப அரசியல் செய்யும் கட்சி என்றும் பாஜக தலைவர் ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். தென்கொரியா சென்றுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு பிரதமர் ஹன்டக் சூவை சந்தித்து இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது.